நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஹெச்எப் மாடுகள்ங்க. ரெண்டுமே சினை மாடுகள். ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயுமோ தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. பதிமூணு லிட்டரு பால் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினைந்து லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. மூன்றாம் மீது சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பதினைந்து லிட்டர் வந்து கறவைத்திறன் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயும் வந்து நல்ல ஒரு அருமையாக குணமாக நிற்கக்கூடிய மாடுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிவாலைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சொன்ன விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.